அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு, வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்தொன்று. மிகப்பெரிய இடையூறுகள் நேரும் போது அவற்றை விலக்க வினைத்திட்பமுடையோரையே நாடுவர் உலகோர். பலருக்கும் நன்மை பயக்கும் செயலை தன் துன்பங்களை தாங்கிக் கொண்டு உறுதியுடன் செய்ய வேண்டும் என்று அறம் பாடுகின்றது வினைத்திட்பத்தின் தொண்டாம் குறட்பா. துன்பம் உற வரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. சொற்பொருள்: துன்பம் துயரம் உற வரினும் மிகுந்து வந்தாலும் செய்க செய்ய வேண்டும் துணிவு ஆற்றி திட்பமுடையவராய் இன்பம் மகிழ்ச்சி பயக்கும் உண்டாக்கும் வினை செயல். கருப்பொருள்: துன்பம் மிகுதியாக வரினும் உறுதியோடு பொருந்திச் செய்க முடிவில் இன்பம் தரும் செயலை. துன்பம் மிகுதியாக வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் செயல்களை வினைத்திட்பத்துடன் செய்திடுக. முதலில் துன்பமே மிகுதியாக வந்ததென்றாலும் பின்னால் இன்பத்தை வழங்கக்கூடிய ஒரு செயலை துணிவுடன் விரைந்து முடித்திடுக. இறுதியில் இன்பம் தரக்கூடிய செயலை இடையில் துன்பம் வந்தாலும் துணிவோடு செய்து முடிக்க வேண்டும். இடையிடையே துன்பம் மிக வரினும் இன்பம் பயக்கும் வினைகளை துணிந்து செய்க. வினைத்திட்பம் உடையோர் துன்பம் பொறுத்து இன்பம் விளைப்பர். ஒரு செயல் நன்மை பயப்பதாக இருந்தாலும் அதை செய்யும் பொழுது பல்வேறு வழிகளில் இடையூறுகள் எதிர்கொள்ளலாம். அவை துன்பங்களை தூவலாம். நல்ல எண்ணத்தோடு நன்கு திட்டமிட்டு சில அறச் செயல்களை மேற்கொண்டாலும் அதன் செயல்பாட்டில் ஆங்காங்கே இடர்பாடுகள் குறுக்கிடுவது இயல்பே. ஏற்ற செயலை விடாமுயற்சியுடன் செய்து முடிப்பது வினைத்திட்பம். செயலாற்றுவதில் இடையில் நேரும் இடையூறுகளை கண்டு துவண்டு போய்விடலாகாது. செயலின் இறுதியில் பலருக்கும் வரும் இன்பத்தை எண்ணி தன்முனைப்புடன் செயலாற்றுவது மனத்திட்பம். செயலூக்கம் என்பது நேர்முறை சிந்தனைகளால் பெறப்படுவது. அதுவே எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து அவற்றை வெற்றி பெறச் செய்ய ஊக்குவிக்கின்றது. துன்பத்திலும் துணிவுடன் செயலாற்றுக என்கின்றது குறள். துன்பம் உற வரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.